Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அண்ணா பல்கலை விவகாரம் குறித்து அடுத்த ஒரு ஆர்ப்பாட்டமானது ஜனவரி 3ஆம் தேதி நடத்த இருக்கிறாரு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அது அவர் எங்கே இருந்து பேரணி வந்தாலும் சரிதான், இது வந்து ஏட்டு சுரைக்கா கறிக்கு உதவாது. அவருடைய பேரணி வந்து இங்கே தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் எடுபடாது. அவ்வளோதான் என்னுடைய கருத்து. எடுபடாதுன்னா அவர் வந்து ரியலாக வந்து அரசியல் பண்ணணும். ரியல் அரசியல் பண்ணால் அங்கே எடுபடாது. ரியலாக அரசியல் பண்ணுங்க. அது சாட்டை அடிக்கிறது யாருக்கு எல்லாருக்கும் தெரியும். இவர் சாட்டை அடித்து ஒரு துளி ரத்தம் கூட, ஒரு துளி காயம் கூட அவர் மேலே இல்லை. சும்மா துணியை வச்சுக்கிட்டு ஒரு சாட்டையை அடிக்கிறாருன்னா இது வந்து எல்லா ஒரு பிறந்த குழந்தைக்கு தெரியும் இவர் என்ன சாட்டை அடிக்கிறாருன்னு. அதனால் இந்த அரசியல் எடுபடாது.
டெல்லியிலேருந்து அவர் லெட்டர் எடுத்துக்கிட்டு ஒரு கூட்டத்தை கூட்டு வந்தால் கூட தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவை நிராகரிச்சிட்டாங்க. இதுதான் உண்மையான நிலைப்பாடு. அதை இன்னைக்கு எத்தனை தடவை போட்டாலும் சரி, இன்னும் வேற வேறு தலைவரை போட்டாலும் சரி, திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ண அவங்களால முடியாது.
பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து அது ரொம்ப இன்னும் கொஞ்சம் இழிவாக தான் போகும். அது வந்து அரசு என்ன செஞ்சிச்சோ அதை செஞ்சிட்டாங்க. அதை மீண்டும் மீண்டும் அந்த பெண்ணை வந்து துன்பப்படுத்துறது மாதிரிக்கே இருக்குது அது வந்து. அதனால் வந்து இது அவர்கள் வேறு செயல்பாட்டில் செய்யலாம். இதனால் அந்த பெண்ணோட இது பாதிக்கப்படுது. இதே மாதிரி எல்லா இடத்துலையும் சொல்லி எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க, அது வந்து எப்படி ஏன் பாதிக்கப்படணும் அப்படிங்கிறத அதை நம்ம நோக்கத்தில் எடுத்துக்கணுமே தவிர, நான் வந்து பாத யாத்திரை போகிறேன், சாட்டையால் அடிச்சுக்கிறேன், அதெல்லாம் வந்து தவறு. அது வந்து அதுலேருந்து என்ன நடக்கு, என்ன அரசுக்கு செய்ய வேண்டிய, நம்மால் செய்ய வேண்டியது என்ன, இனிமேல் அந்த குற்றங்களை தடுக்குவதற்கு என்ன செய்யலாங்கிறத அரசுக்கு அதை கவனத்தில் எடுத்துகிட்டு சொல்லணும். அதுக்கு பாத யாத்திரை போகிறோம், சாட்டையால் அடிச்சுக்கிறேன்லாம் இது வந்து இது பதில் சொல்ல முடியாது. அது வந்து அது ஏதோ அவர் வேண்டுதல் மாதிரிக்கே செஞ்சிட்டு இருக்கிறாரு. அது வந்து அதுக்கு பதில் சொல்ல முடியாது.
வேஸ்ட்டு, படு வேஸ்ட்டு, படு அரசியல். வரமாட்டாங்க முதல்ல. அங்கே கிளம்புறவங்க இன்னும் 10 பேர் நான் இங்கே வந்து வந்து சேர்றவங்க தான் வருவாங்க.
ஏன் அந்த மாதிரி இருக்கு?
ஏன்னா அம்மா, பிஜேபியுடைய அஜெண்டா என்னம்மா? இவரோட அஜெண்டா என்ன? இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் சண்டை முட்டி விடு, கிறிஸ்டின்ஸுக்கு சண்டை மூட்டி விடு, நாட்டில் அமைதி இல்லாமல் இருக்கணும், மணிப்பூர் மாதிரி இருக்கணும், 10 பெண்களை நிர்வாணப்படுத்தி அடித்து விரட்டணும், அதான் நாடா? கேவலப்படுத்துகிறாங்க நம்மளை. வெளிநாட்டில் போனால் நம்ம பேர்லாம் Indians, very good, you are from Gandhi land அப்படின்றாங்க. எப்படி are you from India கேட்கல, are you coming from Gandhi land அப்படின்னு கேட்குறான். அப்படிப்பட்ட பேரே கெடுத்துறாங்க அவங்க.
இல்லை, அவர் என்னுடைய பிரதர் தான், எனக்கு கோ பிரதரு. அவர் சொன்ன அதே கருத்து தான். அதாவது ஸ்டண்டு தான் அது. அது ஸ்டண்டு வந்து மக்களை விழிப்புணர்வு பண்ணணும், அது நடக்க வாய்ப்பே கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒன்று டிஎம்கே ஒன்று ஏடிஎம்கே தான் மாறி மாறி வந்துட்டு இருக்கு. அதுதான் வர வாய்ப்புகள். அவர் வந்து சொன்னார், ஆனால் அவர் சொன்னார் இல்லைங்களா, சாட்டையாடி செருப்பை போடாமல் இருக்கிறது, அதெல்லாம் வந்து வேலையற்ற ஒன்று, தேவையில்லாத ஒன்று. ஊர்வலங்கள், பேரணி, அது தேவையே இல்லை.
நம்ம அவங்க இதுனா பிஜேபினா இந்தியாவிலாம் மணிப்பூரில் வந்து எவ்வளோ பெண்கள் வந்து இது பண்ணியிருக்காங்க. அது எதுவுமே கவனிக்காமல் தமிழ்நாட்டு மட்டும் இது மாதிரி பண்ணிக்கலாம், அது பெரிய விஷயம். அது எல்லாம் இந்த இந்தியா லெவலில் பார்த்தாங்கன்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது இந்த ஒருத்தருக்காக இவங்க வந்து இது பண்ணியிருந்தாங்கன்னா அது ரொம்ப தப்பு. அது அதை செய்கிறது வந்து அவர் விளம்பரத்துக்காக தான். அது இப்போ அவர் 3 மாதம் எங்கேயுமே இல்லாமல் இருந்தாங்க, திடீர்னு வந்தாங்க, சாட்டி அடின்னாரு. அதை மாதிரி பார்த்தா எவ்வளோ இது பண்ணலாமே.
கொடுக்கட்டும், ஆளுநர் தான் ஆக்ஷன் எடுக்கணும். அவர் தான் வந்து வேந்தர், யூனிவர்சிட்டிக்கு வேந்தர் அவர் தான். அவர் தான் வந்து என்னென்னா துணைவேந்தரை இதுக்குள்ளே போட்டிருக்கணும். துணைவேந்தரை போடாதனால தான் அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் இருக்குது. துணைவேந்தர் போட்டிருந்தாருன்னா அந்த கண்ட்ரோல் இருக்கும். அவர் துணைவேந்தரை போடல, அல்லது அவராவது கண்ட்ரோல் பண்ணணும் யூனிவர்சிட்டியை. அவர் எதுலேயும் வந்து அவருக்குள்ள வேலையை பார்க்காம அவருக்கு இல்லை, அவருக்கு சம்மந்தப்படாத வேலையை எல்லாம் பார்த்துட்டு இருக்காரு.
அரசியல் செய்கிறது வந்து இது ஒரு கோமாளித்தனம் தான்மா. என்னை பொறுத்த வரைக்கும் பொதுமக்கள் கருத்தாக சொல்கிறேன், இது ஒரு கோமாளித்தனம் தான். இந்த சாட்டையால் அடிச்சுக்கிறது அதெல்லாம் எத்தனையோ மீம்ஸ் நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் அப்படி தான் பார்க்க முடியுமோ தவிர, இவர் சாட்டையில் அடி வாங்கினா மலேசியா போக சொல்லுங்கள், மலேசியாவில் வார வாரம் ஆயிரும், ஒரு அடிக்கே தாங்க முடியாது, 3 அடி கீழே விழுந்துருவான். அந்த சாட்டை அடித்தா பரவாயில்ல, சும்மா ஒரு சாட்டை ஏன் வேண்டாம், அரசியல் ஸ்டண்ட் வேண்டாம். உண்மையிலேயே இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக ஸ்டாலினை நம்ம வரவேற்கணும்.
இதை வச்சு தமிழ்நாட்டில் கால் ஊன முடியாது, தமிழ்நாட்டில் கால் பதிக்க முடியாது. அவங்க அந்த எதிர்பார்ப்பு அது தமிழ்நாட்டில் நம்ம வந்துடலாம் அப்படின்னு அந்த மாதிரி வர வாய்ப்புகள் நிச்சயமாக கிடையாது.
எதனால பாஜக வந்து தமிழ்நாட்டை
அதான் சொல்கிறேன், மதவாத கட்சின்னு சொல்லும்போது ஒரு சில மதத்துக்காக வந்து அவங்க செயல்படுறாங்கன்னா அது வந்து முற்றிலும் தவறு அல்லவா? அந்த மாதிரி வரக்கூடாதுன்ற ஒரு கருத்து தாம்மா.
வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு இல்லையா?
ஏன்னா ஒருத்தன் பலவீனப்படுத்தணும்னா அவனை வந்து அவன் எந்த பாயிண்டில் பலவீனம் இருக்கானோ அடிச்சுட்டே இருக்கணும். அடிச்சா தான் அவனை எந்திரிக்க முடியாது. சரி, அன்றைக்கி இதில் நம்ம கோயம்புத்தூர் பொள்ளாச்சியில் அத்தனை பெண்களை அம்மா அண்ணா அண்ணா அண்ணான்னு வீடியோ கத்தி கத்தி கத்தின்னு அழுது பெண்களை அன்றைக்கி எங்கே போனான் இவங்களாம்? அன்னைக்கு அவ்வளோ பெண்களை கெடுத்து வீடியோ எடுத்து இன்னும் கேஸ் வந்துட்டுருக்கு. அதுதான் அவன் பொள்ளாச்சி ஜெயராமன் விவரமாக அது சிபிஐக்கு மாற்றினான். ஏன்னா சிபிஐ மாற்றினான்னா அந்த பையனுடைய பேரங்காலத்துலையும் கேஸ் நடக்கும். கரெக்டாக? அந்த அப்போல்லாம் இந்த ஆள் எங்கே போனார்? அத்தனை பெண்களை அவ்வளோ கேவலப்படுத்தினாங்க.
அண்ணாமலை செய்கிறது வந்து தன்னை வந்து பிரபலப்படுத்திக்கணும். தமிழ்நாட்டில் பிரபலப்படுத்தினாதான் நாளைக்கு வந்து அவருடைய பொறுப்பை வந்து தக்க வச்சுக்கலாம், நாளைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து வேறு தலைவரை தேர்ந்தெடுக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை வந்து நம்ம தக்க வச்சுக்கணும்னா இந்த மாதிரி செயல்பட்டோம்னா, இது அரசு இந்த மாதிரி எதிர்ப்புகளை தெரிவித்து இந்த மாதிரி செஞ்சோம்னா நம்மளை அந்த பொறுப்பை நம்ம தக்க வச்சுக்கலாம், நம்ம பிரபலமாகலாம், 2026 நம்மளுக்கு பிரபலமாக இருக்கும் அப்படிங்கிறத வச்சு தான் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ஆளுநருக்கு எதுக்கு கடிதம் தரணும்?
அண்ணா யூனிவர்சிட்டி.
அண்ணா யூனிவர்சிட்டி யார் கண்ட்ரோலில் இருக்குது? ஆளுநர் கண்ட்ரோலில் இருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டியில் அவங்க அட்டுழியம் நடந்திருக்கு. அதை தடுக்கிறதுக்கோ கேட்கறதுக்கோ துப்பு இல்லை ஆளுநருக்கு. ஆளுநர் யாருமா? நம்ம சம்பளத்தில், ஏன் என்னுடைய நான் இன்கம் டேக்ஸ் கட்டுற ஆள், என்னுடைய சம்பளத்தில் சம்பளம் வாங்கிட்டு சுகபோகம் அனுபவிச்சுட்டு சம்பளத்தை வாங்கிட்டு உட்காந்துருக்காரு ஆளுநர். அதான் ஆளுநர் வேலை.
மலராது.
மலர போகிறதும் கிடையாது. அவர் மலையேறி போனால் ஓகே தான் என்னோட அபிப்பிராயம். ஏன்னா MK Stalin வந்து டிரான்ஸ்ஜெண்டர் கார்டு கொடுத்துருக்காரு. Is the right not? திருநங்கைகளுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காரு. ஐயோ, செந்தாமரை மலராது, அது குளத்துல தான் மலரும், இங்கெல்லாம் மலராது. மலர போகிற சான்ஸும் இல்லை. ஏன்னா அது வேண்டான்னு நினைக்கிறாங்க எல்லாருமே.
அது செயல்பாடு அரசியலுடைய செயல்பாடு கிடையாது. இது வந்து அது வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டது. இது மாதிரி செய்கிறான் அது மாதிரி செய்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது செயல்பாடு முற்றிலும் தவறான விஷயம். அது வந்து இது எப்படி யூகம் பண்ணுறதுனே தெரியலை. இது வந்து அது வந்து அவர் தவறு. அது வந்து அதனால் அது வந்து அந்த செயல்பாட்டுக்கு வராது. அவர் ஒரு ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்திருக்கிறாரு. இந்த மாதிரி என்ன கொண்டு வரணும் அரசுக்கு, நம்ம என்ன என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் நோக்கத்தை பார்க்கணுமே தவிர, இது வந்து நான் சாட்டை அடிச்சுக்கிறேன், பாத யாத்திரை போகிறேன், இதெல்லாம் வந்து அவர் ஏதோ பண்ணுறது நூதனமாக பண்ணுறது போல் இருக்குது. அதனால் வந்து வருந்ததுக்கு ஒன்று தான் அது வந்து. இல்லை, அவர் செய்கிறத யாருமே பொருட்படுத்தலை. அது யாருமே பொருட்படுத்தலை, யாருமே கண்டுக்கவே இல்லை. அவர் ஏதோ செயல்பாடு, ஏதோ அவர் ஏதோ வேண்டுதல் பெருக்குன்னு தான் நினச்சிக்கிறாங்க. ஏதோ வேண்டுதல் கோவிலுக்கு வேண்டுதலாக இருக்கும் பிறகு அதனால தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாருன்ட்டு அவர் யாரும் கவனத்தில் எடுத்துக்கல. அது வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து திசை திருப்பினார்னா அவர் யாருமே கவனத்தில் எடுத்துக்க முடியாது. இது அரசியலுக்கு அப்பாற்பட்டது. மக்களுக்கு எடுத்து செல்வது வந்து இது ஒன்றும் புரியாது. அது வந்து அதனால் வேண்டாத ஒன்று அவருக்கு.
ஒரு மதவாத கட்சின்ற ஒரு இது அடிப்படை எல்லார் மனசுலையும் பதிஞ்சிருக்கு. இந்த இந்தி எதிர்ப்புன்றது நமக்கு ஆல்ரெடி தமிழ்நாட்டில் இருக்க மக்களுக்கு எல்லாருக்குமே இருக்குது. கேட்டால் சொல்லுவாங்க, அவங்க பிள்ளை படிக்கலையே எங்கள் பிள்ளை, எல்லாரும் லாங்குவேஜை கற்றுக்கிடுவாங்க. இன்றைக்கி நீங்கள் இதே ஹைதராபாத் போங்க, நான்லாம் ஹைதராபாத் அடிக்கடி போகிற ஆள். போனீங்கன்னா தெலுங்கு தாய்மொழி தெலுங்கு, நான் சத்தம் போட்டிருக்கேன் அவனை, தெலுங்குல பேசுடான்னு. அவன் ஹிந்தியில் தான் பேசுவான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா தாய்மொழி மறைஞ்சிக்கிட்டு வந்துடும். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் வரக்கூடாதுன்றதுக்காகத்தான் எல்லா தலைவரும் உயிரை கொடுத்து கத்துறாங்க, போராடுறாங்க, எல்லா வேலையும் செய்கிறாங்க.